எமர்ஜென்சியில் இந்திரா காந்தி எங்களை சிறையில் தள்ளினார், ஆனால் துன்புறுத்தவில்லை என்று ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சியின் தலைவர் லாலு பிரசாத் கூறியுள்ளார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி நாட்டில் இருபத்தோரு மாத கால அவசர நிலையை அறிவித்திருந்தார். இந்த ஆண்டுடன் எமர்ஜென்சி அறிவிக்கப்பட்டு ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைகிறது. இது பற்றி சமீபத்தில் மக்களவையில் பேசிய சபாநாயகர் ஓம் பிர்லா, ஜூன் இருபத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து என்பது இந்திய வரலாற்றில் எப்போதும் ஒரு கருப்பு அத்தியாயமாக அறியப்படும். இந்த நாளில் அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி நாட்டில் எமர்ஜென்சியை விதித்து அம்பேத்கர் உருவாக்கிய அரசமைப்பின் மீது தாக்குதல் நடத்தினார் என்று பேசியிருந்தார். இதற்கு கண்டனம் தெரிவித்த காங்கிரஸ் கட்சி சபையில் இருந்து வெளிநடப்பு செய்தது. இந்த எமர்ஜென்சி பற்றி தற்போது இந்தி கூட்டணியில் உள்ள ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சி தலைவர் Lalu Prasad Yadav the Song Silence in nineteen seventy five என்ற தலைப்பில் தானும் பத்திரிகையாளர் நளின் வர்மாவும் இணைந்து எழுதிய கட்டுரையை பகிர்ந்துள்ளார். அந்த கட்டுரையில் இருவரும் பாஜக தலைமையிலான மத்திய அரசை சாடியுள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அமல்படுத்தப்பட்ட எமர்ஜென்சி நம் நாட்டின் ஜனநாயகத்தின் மீதான களங்கம் என்பதை மறுப்பதற்கு இல்லை. ஆனாலும் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் எதிர்க்கட்சியை மதிக்காத அரசை நாம் மறந்துவிடக் கூடாது என்று லாலுவும் நளினும் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி அமல்படுத்தியிருந்த எமர்ஜென்சியை எதிர்த்து ஜெயபிரகாஷ் நாராயணனால் முன்னெடுக்கப்பட்ட இயக்கத்தின் வழிநடத்துதல் குழுவின் ஒருங்கிணைப்பாளராக நான் இருந்தேன். மிசா சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட நான் பதினைந்து மாதங்கள் சிறையில் இருந்தபோது இன்று எமர்ஜென்சியை பற்றி பேசும் பாஜக தலைவர்களை அங்கே பார்த்தது இல்லை என்றும் சாடியுள்ளார். மேலும் இந்திரா காந்தி எங்களில் பலரை சிறையில் தள்ளியிருக்கலாம், ஆனால் அவர் எங்களை துன்புறுத்தியது இல்லை. அவருடைய அமைச்சர்கள் யாரும் எங்களை தேச துரோகிகள் என அழைத்தது இல்லை. இந்திய அரசமைப்பை கட்டமைத்த அம்பேத்கரின் நினைவுகளை சிதைக்கும் வகையில் யாருக்கும் இந்திரா அதிகாரம் கொடுக்கவில்லை என்று காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவாக லாலு பிரசாத் யாதவ் குறிப்பிட்டுள்ளார்.